தங்களது தந்தை வந்து பெரிய புலவர், கவிஞர். வா.மு.சேனா கவிஞர், கவிஞர்னா வா.மு.சே அப்படின்னு அவர் ஒரு நேர்காணலில் கூட சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
ஆயிரக்கணக்கான கவிதைகள் வந்து ஆட்டிங்க.
ஒரு லட்சம் கவிதை எழுதியிருக்காரு. ஒரு லட்சம் கவிதை எழுதி பதிப்பிச்சிருக்கோம்.
இவ்வளவுக்கும் எவ்வளோ நேரம், எப்படி அவர் நேரம் ஒதுக்குறாரு?
அவர் அவருக்கு வந்து தூங்குறதை தவிர மற்ற நேரத்தில் எழுதிக்கிட்டே தான் இருப்பார்.
எழுதிட்டு இருப்பாங்க. ஓகே, சரிங்க.
பேருந்தில் போனான்னா எழுதிக்கிட்டே இருப்பார், விமானத்தில் போனால் எழுதிக்கிட்டே இருப்பார், நடந்தால் கூட எழுதிக்கிட்டே இருப்பார். அவரை மாதிரி எழுதுறதுக்கு ஆள் இல்லை. நீங்கள் சங்க காலத்தில் புலவரெல்லாம் படிக்கிறோம், ஆனால் அந்த சங்ககால புலவனுடைய மறு வடிவம் தான் பெருங்கவிக்கோ. நீங்கள் ஆசுகவி வெண்பாலாம் பாடினா அப்படியே ஒவ்வொருத்தருக்கும் கொட்டி கொடுப்பார்.
ம்.
கிட்டத்தட்ட நூறு புத்தகங்கள் பதிப்பிச்சிருக்கோம் அவருடைய நூலை. சேது காப்பியம்னு பெரிய காப்பியம், கம்பராமாயணமே பத்தாயிரம் பாடல்கள் தான். சேதுகா பனிரெண்டு காண்டங்கள்,
பன்னிரெண்டு காண்டங்கள். ஓகே.
பன்னிரெண்டு ஒவ்வொரு புத்தகமும் எண்ணூறு பக்கம் எண்ணூறு பக்கம். யோசிச்சு பாருங்க.
அவ்வளோ பெரிய நூலை
பதிப்பிச்சிருக்கோம், பதிப்பிச்சு வெளியிட்டிருக்கோம்.
பதிச்சிருக்கீங்க.
இதெல்லாம் வந்து நினைக்கவே முடியாது.
ம்.
அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளப்பு. இதெல்லாம் தான் என்னுடைய பணி.
நோபல் பரிசுக்கும் ப
நோபல் பரிசுக்கு முழுக்க எல்லாம் பதிவு அமைச்சிருந்தோம். அவருடைய இன்னொரு இன்னும் கொஞ்ச நேரம் தான் கட்டாயம் வாங்கி அந்த அளவுக்கு பரிவுரை பரிந்து அமைச்சு எல்லாருக்கும் இது பண்ணி ரொம்ப அவருக்கு என்ன வேட்கைனா, இந்தியாவில் வங்க மொழிக்கு ஒரு பரிசு கிடைச்சிருக்கு.
கிடச்சிருக்கு. தமிழுக்கு.
அவருக்கு கிடைக்கணும் இல்லை, ஒரு தமிழ் கவிஞனுக்கு கிடைக்கணும். அதான் அவருடைய பெரிய ஒரு வேட்கை, வேணவா. அந்த வேணவா வந்து முற்று பெறாத ஒரு வருத்தத்துக்குரியது தான். ஆனால் அதுக்குரிய முழு தகுதியும் உடையவர், முழு தகுதியும் உடையவர்.
உங்கள் தந்தைகிட்ட நீங்கள் கற்றுக்கொண்ட முக்கியமான ஒரு ஒரு பாடம் அப்படின்றது, ஒரு குணம் அப்படின்றது ஏதாவது ஒன்று சொல்ல முடியுங்களா?
அவர் சொன்ன சொல் மாற மாட்டார்.
ம்.
அது யாராக இருந்தாலும் சரி, வறியவன் பணக்காரங்கிற பாகுபாடு அவர்கிட்ட கிடையாது. எல்லாரும் சமத்துவம் தான். அதே மாதிரி ஒள்ளும் வகையால் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். நீங்கள் அறவினை பண்ணுறதுக்கு நேரம் காலம் பார்த்து செய்ய வேண்டியதில்லை.
ம்.
போகிற போக்கில் நீங்கள் என்னை கூப்பிட்டீங்களா நான் வர்றேன், அமெரிக்கா நான் போயிருந்தேன்.
சரிங்க.
அமெரிக்கா போகும்போது என்னுடைய நான் உலக பொருளாதார மாநாடுன்னு சம்பத் நடத்தினார். போகும்போது அங்கே போய் உட்காந்துருக்கேன். உட்காந்துருக்கும்போது ஒரு தம்பி ரூபன் ஒருத்தர் வந்து என்னை சந்திச்சார். ஐயா எந்த ஊர் பாருங்க, ராமநாதம் ராமநாதபுரம் அப்படின்ட்டு. ராமநாதத்துக்காச்சும் இல்லை, ஒரு பையன் ஒரு தொழிலதிபரை கூப்பிட்டு, ஐயா நம்ம ஊர் பையன் இங்கே வந்து தங்கி பண்ணிகிட்ருக்கேன், ஏழ்மை, அதெல்லாம் ரொம்ப வறுமையான பகுதி, அதெல்லாம் அவனுக்கு உதவி பண்ணீங்கன்னு சொல்லி அவரும் வந்து அவருடைய எண்ணெய் வாங்கி அவர் கொஞ்சம் தொடர்பு வச்சுக்கப்பா, முன்னுக்கு வர்றதுக்கு பாரு, எதனாலும் என்கிட்ட சொல்லுன்னு. அப்போ அந்த நேரத்தில் நான் ராமநாதத்துக்கு போகிறேன். இப்போ என்னுடைய படத்தை எங்கள் அண்ணையுடைய நினைவு வச்சு ராமநாதத்துக்கு போகும்போது ராமநாதத்தில் போய் அவங்க துணை அவங்க பெற்றோருக்கு பேசுகிறேன், அம்மா நான் வந்திருக்கேன்.
சரிங்க. ஓகேங்க.
வந்துட்டாங்க அவங்க அந்த நான் நிகழ்ச்சி நடத்துது. அப்போ நான் மேடையிலே சொன்னேன், இதுதான் வாழ்க்கை, நீங்கள் ஒன்றும் பெரிய அள்ளி முடிய தேவையில்லை, போகிற போக்கில் உங்களால் என்ன முடியுமோ செஞ்சுப்பாங்க.
ம்.
இது நவீன நாயகன் அழகாக சொல்கிறார், யாராவது உங்கள்கிட்ட உதவின்னு கேட்டால் உடனே செய்யுங்க, இல்லையா வழிப்படுத்துங்க, அதுவும் இல்லையா அதை பற்றி நினைங்க.
என்ன சொல்றாருங்க? ம். ம். ம்.
எவ்வளோ பெரிய அதுக்கு மாறாக நினைக்காதீங்க. தானே திருவள்ளுவர் மனத்துக்கண் மாசு இளநாதர் அனைத்தர நாகுலனர் அவர்.
மாஸ். ம்.
வேறு எங்கேயும் போவானாங்க. நீங்கள் திருவள்ளுவர் முறையாக பண்ணுறாரு, அதை நீங்கள் பல் மருத்துவத்தோட அதை நீங்கள் ஒழுங்காக திருக்குறளை எல்லாரும் கொடுக்குறீங்க.
ம். ம்.
நம்ம மருத்துவ வாயிலேயே அழகாக அவங்க பணியாட்கள் ஒரு திருக்குறளை எழுதி மிக சிறப்பாக இது இது போதும். தமிழர்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை, தமிழர்கள் எதையும் பார்க்க தேவையில்லை.
ம்.
திருக்குறள் ஒன்றை அவங்க கடைப்பிடிச்சாலே அவங்களுக்கு வாழ்க்கையில் உச்சத்தை அடைய முடியும்.
உயர்வா வரும். ம்.
இப்போ நான் கனடாவில் திருக்குறள் மாநாட்டுக்கு தான் போயிருந்தேன். என்னை அழைச்சிருந்தாங்க.
சரிங்க.
திருவள்ளுவரை கையில் பிடிச்சிக்கிட்டு, திருவள்ளுவர் பெருமானை கையில் பிடிச்சிக்கிட்டு, அவர் மருத்துவர் லம்போதரன் கையில் வச்சுக்கிறாரு. அந்த பக்கம் பட்டய கணக்கர் இளங்கோ இதெல்லாம் நாங்கள்லாம் வந்த போனோம். மொத்த பேரும் கனடா டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் வாயிலிருந்து மேலதாளம் முழங்க திருவள்ளுவரை தூக்கிட்டு மேடையில் வச்சு அதுக்கப்புறம் நிகழ்ச்சியை தர்றாங்க. இந்த பெருமை யாருக்கும் கிடைக்கும்? இந்த வள்ளுவ பெருமானுடைய குரல் சிந்தனைகள் யாருக்கும் கிடைக்கும்? இந்த சிந்தனையுடைய வலுவு எவ்வளோ தூரம் போயிருக்கு?
கனடா. ம்.
கனடா, அமெரிக்கா, உலகம் பூரா போயிடுச்சு.
ம்.
நீங்கள் வேற எங்கேயும். ஆனால் இதை தெரியக்கூடிய நிலையில் தமிழர்கள் இல்லை.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்னை வந்து சுவிட்சர்லாந்து கூப்பிட்றாங்க. எது கூப்பிட்றாங்க? ஐயா திருவள்ளுவர் நாள் கொண்டாடணும், நீங்கள் வரணும்னு.
ம்.
இங்கே முருகவேல் நந்தினின்னு ரெண்டு பெருமக்கள், அவங்க வள்ளுவன் பள்ளின்னு பள்ளியே நடத்துகிறாங்க.
சரிங்க. ம்.
அங்கேயும் இதே மாதிரி அங்கே பேர்ன் நகரில் அந்த மேயரும் நானும் தான் சிறப்பு விருந்தினர்கள். அவர் என்ன பண்ணாங்க, திருவள்ளுவரை தேரில் வச்சு, திருவள்ளுவரை தேரில் வச்சு திருக்குறள் ஓதிக்கிட்டே கூட்டிகிட்டு போய் மேடையில் வைக்கிறாங்க அந்த அலங்காரத்தோட.
<laughs>
அப்போ நம்ம அவங்களும் திருக்குறளை நல்லா கொண்டு போகிறாங்க, ஆனால் அவங்க உச்சத்துக்கு செய்கிறாங்க.
ம். உச்சத்துக்கு கொண்டு வராங்க.
ஒரு திரு திருவள்ளுவர் திருநாளை இங்கே கொண்டாடுறாங்க.
ம்.
அங்கே தான் நான் ஸ்ட்ராஸ்பர்க்னு ஊர் இருக்குது பிரான்ஸில். அங்கே கிருபாகரன்னு இங்கே தமிழ்ச்சங்கம் வச்சுருக்காங்க. அவங்க கூப்பிட்டுருந்தாங்க, போயிருந்தேன். அங்கே நடத்துகிறாங்க ஒரு பெரிய அரங்கம், ஒரு நாள் விழா. அங்கே இருக்க தமிழர்கள் அங்கே இருக்கவங்க எல்லாம் கூப்பிட்டு திருக்குறள் போட்டி பேச்சு போட்டிலாம் நடத்தி பொங்கல் வச்சு எல்லாருக்கும் வழங்கி அவங்களே எல்லா வித நடைமுறை வேலைகளையும் செஞ்சு பின்னாடி அந்த தட்டியெல்லாம் பார்த்தா பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணி நடத்துகிறாங்கன்னா, நான் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் கூட அப்படி தமிழ் பேச மாட்டாங்க.
ம். ம்.
அவ்வளோ பிள்ளைகளையும் அவ்வளோ கருத்தரங்கம், கவியரங்கம், பட்டிமன்றம், அவ்வளோ ஈழத்து பிள்ளைகள் அவ்வளோ அழகாக பேசுதுங்க தமிழில்.
பண்றாங்க. பேசுறாங்க.
ஏன்னா அந்த நிலையில் இன்றைக்கி தமிழர்கள் வந்து உலகம் பூரா இருக்கிறாங்க.
ம். இருக்காங்க.
ஆனால் அதை உணரக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டு தமிழர்கள் இல்லை. ஏன்னா மலேசியா நான் அண்மையில் போயிருக்கும்போது கேட்டேன், ஒரு தம்பி, சின்ன தம்பி தான், அந்த சித்தியவான் நகருக்கு போனேன். இங்கே வள்ளலார் மன்றத்தை என்ன பேச சொன்னாங்க, பேசிட்டு வந்து உட்கார்ந்தேன். அப்போ ஒரு இளைஞர் தான், ஏன் என் பிள்ளைகள்லாம் நான் மலாய் படிக்க விட்டேன், நான் வந்து தமிழ்.
ம்.
என்னப்பா மடையனாக இருக்கிற நீ, தமிழனாக பிறந்ததே பெரும் பேர், ஆனால் அந்த மொழி வந்து உலக மொழி, உனக்கு வந்து நீ மலாய் படிக்க தப்புன்னு சொல்ல வரல, ஆனால் உன் நாட்டில் தமிழ் பள்ளி இருக்குது, அதை படித்தா தானே அப்பா தமிழ் பள்ளியே. ரெண்டாயிரம் பள்ளிகள் இருந்துச்சு தமிழ் பள்ளி எங்கே?
எங்கெங்கயா?
மலேசியாவில் தமிழ் பள்ளிகள் ரெண்டாயிரம் பள்ளி இருந்துச்சு.
சோ பிள்ளைகள் இருக்கு.
இன்றைக்கி ஐநூற்றி நாற்பது பள்ளி ஆயிருக்கு. இப்போ நீங்களே புறக்கணிச்சீங்க அப்படின்னு அவனுக்கு விளக்கம் கொடுத்தேன்.
ம். ம்.
அப்படி நிலைகளில் தான் இன்றைக்கி வந்து தமிழர்களுக்கு விளக்கம் எல்லா நிலைகள்லையும் தமிழ் நல்லா இருக்குது, ஆனால் விளக்கம் கொடுக்குற நிலையில தான் இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு.
இருக்கு.
நிலைகள் அப்படி ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு.
ம். நிறைய வெளிநாடுகளுக்கு நீங்க பயணம் பண்ணியிருக்கீங்க. ஆ, தமிழ் உணர்வு இங்க இருக்கிறவங்களோட வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு அதிகமா இருக்கிறதா வந்து நீங்க ஆ, நினைக்கிறீங்களா? இல்லை?
இது வந்து சட்டி.
ம்.
தமிழ்நாடு வந்து இங்கே தான் சமைக்கிறாங்க, அவங்களாம் எங்கேருந்து தான் எடுத்துக்கணும். அவங்களாம் இப்போ போனவங்க தான் இப்போ உணர்ச்சியின் வடிவமாக இருக்கிறாங்க. இது ஆண்டாண்டு காலம் இந்த இடத்துல ஆக்கி ஆக்கி அமுத சுரபியாக இங்கே இருக்குது. இப்போ இருக்கிற தலைமுறைகளுக்கு வந்து அதை நம்ம புரிய வைக்க முடியல.
ம், ம், ம்.
இது வந்து இது இன்னைக்கு நீங்கள் தமிழ மொழியை காப்பாற்றி இலக்கியத்தை காப்பாற்றி இலக்கியங்களுடைய ஒரு பெரிய தொட்டிலாக இன்றைக்கி தமிழ்நாடு இருக்குது. அந்த தமிழ்நாட்டில் இப்போ வளர்கிற தலைமுறைகளுக்கு அந்த தமிழ் உணர்ச்சி வந்து
ம்.
ஓரளவுக்கு ஊட்டப்படணும் ஒழிய தமிழ்நாட்டை நம்ம குறை சொல்ல முடியாது. இங்கேருந்து தான் எடுக்கணும், எடுக்கக்கூடிய இடமா இங்கே தான் இருக்குது. அது வந்து இங்கே ஈழத்தமிழர்கள் அடிபட்டு மிதிப்பட்டு அங்கே போய் அந்த உணர்ச்சியை விடாமல் அந்த மொழியையும் பண்பாட்டையும் காக்கிறாங்க.
ம். தொடர்ச்சியா.
அது நம்ம பெருமையாக மிகப்பெரிய விஷயம்.
அது மிகப்பெரிய
அது அது போனோம், இதை சம்பாரித்தோம், வாழ்ந்தோம் இல்லாமல் நம்ம மொழியையும் பண்பாட்டையும் காத்து கொண்டிருக்க பெரும் ஒரு கொடை நெஞ்சர்கள் அவங்க. ஏன்னா அதான் உலக மொழின்ற தமிழ்.
<laughs>
தமிழ் எப்படி உலக மொழி? ஆஸ்திரேலியாவில் தமிழ் பயிற்றுவிக்கலாம். இன்றைக்கி கூட பெரிய மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. ஐரோப்பிய நாடு எல்லாத்துலேயும் தமிழ் இருக்குது, தமிழ் எல்லாத்துலேயும் இருக்குது.
ம்.
நீங்கள் ரீயூனியன், மொரிஷியஸ் இங்கெல்லாம் தமிழ் இருக்குது. சவுத் ஆப்பிரிக்காவில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகமும் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கமும் இணைந்து இங்கே அவங்களுக்கு வந்து தமிழ் பயிற்சி கொடுத்து ஐம்பது ஆசிரியர்களுக்கு வந்து பட்டம் கொடுக்கும்போது நாங்கள்லாம் இங்கே சவுத் ஆப்பிரிக்கா போயிருந்தோம்.
ம். சரிங்க. ம்.
நான், என் தந்தை லோகேந்திரலிங்கம், உலகத்தமிழ் இயக்க தலைவர்கள் எல்லாரும் அங்கே போயிருந்தோம். அங்கே போய் அங்கே கணேசலிங்கம்னு செயலாளர் ஜெர்மனியில் இருக்கார். அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தையும் ஊக்கத்தையும் ஏற்படுத்தணும். அங்கே இருக்க தமிழர்கள் வந்து அங்கே வந்து மிக்கி செட்டின்னு பெரிய தமிழர், அவர் ஒரு ஆள் இவ்வளவு பண்ணார், ஒரு மனிதர்.
அங்க பல தலைமுறைகளா இருக்கிற தமிழர்களுக்கு வந்து தமிழ் பேச தெரியலன்ற ஒரு ஆமா, முடியல.
பேச முடியாதுல்ல,
ம்.
அதைத்தானே வெளிநாடு எல்லாமே சொல்கிறோம். சீசல்ஸு, ரீயூனியன், சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்காவில் இருக்க தமிழர்கள் வந்து பேரெல்லாம் தமிழ் பேர் தான், ஆனால் தமிழ் தெரியாது.
ஆனா தெரியாது.
அவங்க உலகளாவணந்து ஓதற்கரியவன் நிலவுலாவியவன் பாடுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தை எழுத வச்சு பாடிக்கிட்டு இருப்பாங்க.
ம். <laughs>
அந்த நிலை அதெல்லாம் தவிர்க்கிற மாதிரி பல பணிகளை பன்னாட்டு தமிழ் மன்றமும் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கமும் உலகளாவிய நிலையில் தமிழர்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. நான் பர்மா போயிருந்தேன் ரெண்டாயிரத்தி ரெண்டில். பர்மா போயிருக்கும்போது பர்மா பேராசிரியர் ஆறு அழகப்பன்னு நானும் அவரும் போயிருந்தோம். அங்கே போனீங்கன்னா அங்கே போனீங்கன்னா அங்கே அந்த இராணுவ ஆட்சியில் வந்து எப்படி ஈழத்தமிழ் இப்படி வளர்த்துனாங்க, அது மாதிரி அடித்து துரத்துனாங்க தமிழர்களை. இந்த அஸ்ஸாம் அந்த பா பார்டர் வழியாக தான் நடந்து வந்தாங்க தமிழர்கள், வந்து நடந்து வந்தாங்க.
சரிங்க. ம். ம்.
அப்போ தான் வந்து இங்கே பர்மா பஜார்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் வந்தவங்க வந்தவங்களுக்கு அரசாங்கம் கட்டி கொடுத்த அந்த பகுதிகள்.
ம். ம். சரி, சரி. பகுதிகள. ம்.
ஆனால் அங்கே இருக்க சொத்துக்கள் கணக்கெடுத்திங்கன்னா தமிழர்கள் சொத்துக்களை மீட்டெடுத்தாலே இங்கே தமிழ்நாட்டு அளவுக்கு பொருளாதாரம் பெருகும்.
ம். ம்.
அதை துர துர அப்படியே அவங்க இது பண்ணிக்கிட்டாங்க. அவ்வளோ பெரிய எல்லாம் அந்த செட்டிநாட்டு பெருமக்கள்லாம் போய் அங்கே அவ்வளோ வணிகம் பண்ணாங்க.
ம்.
அங்கே இருக்க கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க, பிரம்மாண்டமான கோயில்கள்.
சரிங்கய்யா. ம்.
எல்லாம் இவர்கள்.
அவங்க காலத்தில் போய் கட்டினது.
ம்.
அங்கே நீங்கள் அதை விட்டுட்டு வரும்போது அந்த பெட்டி இருக்கும், அவங்களுடைய கருவூல பெட்டி, அது ஒரு முருகன் கோயிலில் போட்டு வந்திருக்காங்க.
சரிங்க.
அதை பார்த்தீங்கன்னா அப்படியே அடுக்கி மேலே இருக்குது, இன்னமும் இருக்குது. அதை பார்க்கும்போது நம்ம அவ்வளோ அத்தனை பெட்டிகள் இருந்தவங்கெல்லாம் மொத்தமாக போட்டு வந்திருக்காங்க, அவங்க அடுக்கி வச்சுருக்காங்க.
அவ்வளோ பெரிய பெட்டி. பத்து கொடுத்துட்டு வந்திருக்கா. ஓகே, போட்டு வந்து.
அதை பார்க்கும்போது நமக்கே கண்ணில் தண்ணி வரும்.
ஆமாம், தெரியும்.
அப்படி தமிழர்கள் இப்படி விரட்டப்பட்டிருக்காங்க.
ம்.
விரட்டப்பட்டதுக்கு வந்து எந்த விதமான தீர்வும் கிடைக்கல.
ம்.
அங்கேயும் இங்கே அகதிகளாகவே அஞ்சு லட்சம் பேர் பதிவு இல்லாமையே இருக்கிறாங்க.
ம்.
அங்கே பல பேர் பயந்து பயந்து வாழ்க்கை நடத்துகிறாங்க. அவங்க கோயில்களில் தமிழை சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ நானே போய் ரெண்டு மூணு கோயிலில் தமிழ் பயிற்று வச்சேன்.
பர்மால. ம்.
அதுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னுடைய பத்திரிகை தொடர்ச்சியாக அமைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
கலைச்செல்வன் க அவர் பெருமகன், அவருடைய மகன் கருணாநிதி கலைச்செல்வன் இன்னைக்கு பெரிய தொண்டாற்றுறாரு. கலைச்செல்வன் வீட்டுக்கு போனால் அண்ணா கலைஞர் படம்லாம் இருக்கும். மூவாவுடைய நூல்கள் சேதுபதி, கலைச்செல்வனுடைய மருமகன் சேதுபதி மூவாவுடைய நூல்கள்லாம் அடுக்கி வச்சிருக்கிறார்.
ம்.
ஏன் சொல்கிறேன்னா அப்படி தமிழ் உணர்ச்சி மேலோங்குது.
பண்றீங்க.
அங்கே ஒரு நண்பர் சொல்கிறாரு, ஐயா உங்கள் தொலைக்காட்சி வராமல் இருந்தால் நாங்கள் நல்ல தமிழ் பேசுவோங்க. அப்போ பாருங்கள், அவங்க அவ்வளோ உணர்வோடையும் உணர்ச்சியோடையும் அங்கே எல்லாம். ஆனால் நம்ம தொலைக்காட்சி போய் ஆங்கிலம் கலந்த பேச்சை தமிழையே ஒரு தமிழாக சொல்கிறதில்ல, அது ஒரு பெரிய வருத்தத்துக்குரியது தான்.
ம். ம். தங்களுடைய தந்தை வந்து ஒரு இறை உணர்வாளர். அ நிறைய.
நிறைய
அதே சமயத்தில் ஒரு பகுத்தறிவு தலைவர்களோடையும் ஒரு அ நட்புணர்வோடு இருந்தார் முதல்வர், முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களோட. இது எப்படி அ அவரால்?
எங்கள் ஐயா வந்து நாத்திகம் என்பதும் ஆத்திகம் என்பதும் அவரவர் மனப்போக்கு, அதில் தீத்திரம் உள்ளதா அதை நீ நோக்கு.
ம். ம். அருமை.
என்ன மாதிரி நீ ஏன் தனிப்பட்ட இதுகளில் நீ தலையிடுற? ஆத்திகம் நாத்திகம் அவங்க வந்த பாதை அது. நான் வந்து பகுத்தறிவு தான். எனக்கும் என் தந்தைக்குமே வேறுபாடு வரும், அது வேற.
சரிங்க.
கொள்கை வழியில் வந்து வேற. இப்போ நான் என் தந்தைகிட்ட தான் வர்றேன், என்னையே சபரிமலைக்கெல்லாம் கூட்டி போயிருக்காரு. ஒரு காரை நிறுத்திட்டு அவரை திருத்தினேன்.
சரிங்க. <laughs>
ஏன்னா இன்னைக்கு பக்தி, இப்போ நான் கோயிலுக்குள்ளே போக மாட்டேன். ஆனால் இன்றைக்கி நான் சுவிட்சர்லாந்து போகும்போது அங்கே வந்து சிவன் ஆலயம் இருக்குது. இப்போ நான் போகும்போது சொன்னார் முருகவேல், உங்கள் பேர் கொண்டவர் தான் முருகவேல்.
ம். சரிங்க.
அவர் சொன்னார், ஐயா இந்த கோயிலில் சசின்னு ஒரு ஓதுவார் இருக்கார், முழுக்க முழுக்க தமிழ் கோயிலையா, அப்போ நான் வர்றேன் ஏன்னு.
<laughs>
அப்படி தமிழ் மந்திரங்கள் ஓத அவர் வழிபாடு பண்ணார் பாருங்க.
சரிங்க.
எனக்கு நெஞ்சு உருகிட்டேன். இப்போ நான் அந்த கோயிலில் போய் வணங்கி அங்கேயே என் உலக நூலை வெளியிட்டு அந்த நூலகத்துக்கு நூலெலாம் கொடுத்துட்டு வந்தேன்.
ம். ம். ம்.
இப்போ அண்மையில் போன குணான்னு என் நண்பர் எழுத்தாளர், அங்கேயே நூல்களை பார்த்துட்டு எனக்கு அலைபேசியில் பேசி அதை எனக்கு திரையில் காமிக்கிறார்.
சரிங்க.
ஏன்னா நமக்கு நம்ம மொழியை அடிமைப்படுத்தினவங்கள நம்ம விடக்கூடாது.
ம், ம்.
இதே மாதிரி இப்போ அண்மையில் கனடாவில் ஒட்டாவாவில் ஒரு சிவன் கோயில், இங்கே திருவள்ளூருக்கு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. நான் கோயிலுக்குள்ளே போனேன். ஒரு இளைஞர். அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா இங்கே வந்து ஐயா பயங்கரமாக சண்டை போட்டார், பூஜை பண்ணுறவர்கிட்ட தமிழில் பேச நான் பண்ண மாட்டேன், அவர் சண்டை போட்டு வந்தார் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து அவரே வேலையை விட்டு நிற்க போனாங்க. அப்புறம் ஐயா அதெல்லாம் பண்ணாதீங்க தப்புன்ட்டு வந்து.
ம்.
இப்போ நான் போகிறேன், நான் சொல்கிறேன் அந்த தம்பிகிட்ட, இளைஞர் தான், எப்பா திருமந்திரம் திருவாசகம் ஏதாவது பாடு.
ம். பாடுங்க.
பாடல அவர்.
<laughs>
அப்புறம் நான் சரி அது நம்ம சரியாக கீழே வந்து அந்த தப்பியா வர்றவங்களாம் தமிழர்கள். நான் குறிப்பாக சொல்லும்போது கூட நீங்கள் வந்து தமிழை பாட மாட்டேங்கிறது என்ன உங்களுடைய, இப்போ நீங்கள் யாராவது வந்து கேட்டாங்கன்னா பாடுங்க, தப்பு இல்லை.
ம். ம்.
நான் குறிப்பாக கேட்குறேன்ல, ஏன் பாட மாட்டேன்றீங்க?
ம்.
இப்போ நான் எங்கள் எங்கள் வீட்டிலலாம் இந்த மதுரவாயல் பக்கம் ஒரு ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. நான் போக மாட்டேன், போகணுன்னாங்க அப்பாவுடைய இதுக்காக. சரி போ, அவர் பெரிய பக்திமானாச்சு.
<laughs>
போயிட்டு அங்கே சிவன் நீங்கள் அந்த அந்த சிவனடியார்கிட்ட சொன்னேன்ப்பா, எங்கள் ஐயா ரொம்ப தமிழ் மேலே பற்றுடையவர், அவர் தமிழில் தான் பண்ணணும்னு ஒரு பயணமே வந்திருக்காரு, நீ தமிழ் அவ்வளோ அழகான ஒரு தமிழ் மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
தமிழ்ல பாடலாம்.
என்ன இவங்களுக்கு கஷ்டம் அதில்? தமிழ்நாடு தமிழை விட ஆன்மீக இலக்கியம் எதிரையும் தமிழ் இருக்கிற மாதிரி எதாவது மொழியில் இருக்கா?
ம்.
இருக்கா?
இல்லைங்க.
அவ்வளோ இருக்குது.
இருக்கு. ம்.
இதை நீங்கள் கொண்டு செல்றதுல என்ன கஷ்டம்? அப்போ நம்ம இவ்வளவு விழிப்புணர்வாக இருக்கும்போது, இவ்வளவு தமிழர்கள் மேலோங்கி இருக்கும்போது முடியலன்னா எந்த காலகட்டத்தில் நீங்கள் கொண்டு வர போறீங்க? நீங்கள் இந்த கால இதெல்லாம் வந்து தமிழர்களுடைய பொற்காலம்.
ம்.
எல்லா நிலையிலையும் ஓங்கி இருக்கிறாங்க. ஓங்கி இருக்கும்போது அறிவு கதவை திறக்க வேண்டியது நம்ம வேலை. நமக்கு ஆன்மீகம் நமக்கு மறுப்பு இல்லை, நம் மொழி இல்லைங்க தான் வருத்தம்.
ம்.
இதை போய் அவன்கிட்ட மன்றாடி இருக்கிறது எனக்கு விருப்பம் இல்லை.
<laughs>
அதான உண்மையும் கூட.
ம்.
இப்போ நம்ம போகும்போது நம்ம மொழியை அந்நியப்படுத்தும் போது நம்ம எப்படி அதை அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்?
ம்.
இது எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்?
ம்.
மொழி உணர்வாக ஏற்றுக்கொள்ள முடியுமா? திருக்குறளோட அறக்கரத்தில் எதிராக இருக்கா? திருமந்திரத்தை ஆன்மீக இது இருக்கா? திருவாய்மொழியோட பெரிய இது இங்கே இருக்குதா? என்ன இதை திருவருட்பா பாடியிருக்காருங்க.
மலர். ம்.
எவ்வளோ பாடியிருக்காரு ஐயா. திருவள்ளுவரை நம்ம முன்னிறுத்தணும், திருவள்ளுவரை முதன்மையாக கொண்டு வரணும், திருக்குறளை நம்ம வாழ்வியலை கொண்டு வரணும்.
ம். ம்.
கொண்டு வந்தால் தமிழர்கள் வந்து இப்போ தமிழ் தமிழ்நாட்டிலையும் தமிழர்கள் மத்தியிலையும் திருக்குறள் மேலோங்கி வந்துருச்சு.
ம்.
மேலோங்கி ரொம்ப சிறப்பாக வந்துருக்கு, ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு.
முன்ன இருந்தத விட இப்போ அது ஆ.
ஆனால் இன்னும் வாழ்வியலாக கொண்டு வரணும்.
ம்.
நான் சொல்லுவேன், நீங்கள் நான் கூட்டங்கள்லாம் சொல்கிறது வழக்கம், நீங்கள் இறை நம்பிக்கையோடு கொண்டாடி தப்பு இல்லை.
ம்.
அந்த நேரத்தில் ஒரு திருக்குறளை பற்றி பாடுங்க, அதை பற்றி பேசுங்க.
ம். ம்.
இது உங்கள் வாழ்க்கைக்கு பண்ணும், பிள்ளைக்கு பயன்படும். அது ஒரு அது ஒரு ஓது ஓதி கொண்டு போங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு அது ஒரு பெரிய பயனை கொடுக்கும், இந்த சமூகத்துக்கு பயனை கொடுக்கும். ஒரு பெரிய இப்போ இவ்வளவு திருக்குறளை மீட்டெடுத்து என்ன பயன்? காலப்போக்கில் பிள்ளைகள்லாம் மறந்துட்டா எங்கே போவீங்க நீங்கள்? மொழியே மறக்கிற அளவுக்கு போகுதே, மொழியே மறக்கிற அளவுக்கு போகுதே, நீங்கள் எங்கே கொண்டு போக முடியும்?
ஆமாங்க.
தமிழ் உணர்வாளர்கள் தனியாக சொல்லி கொடுத்து கொண்டு வராங்க. மற்றவங்களாம் எப்படி ஒரு பெரிய இதை இழந்துடுறாங்கல்ல.
ஆமாங்கய்யா.
இப்போ மொழி என்ன, தமிழ் மொழியை மனசில் இருக்குல்ல, தமிழில் இருக்க அத்தனை இதையும் இழந்துடுறீங்களே. அப்போ நீங்கள் எப்படி அதை எப்படி அதுக்கு தான் தமிழா தமிழை தமிழில் எல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லுது.
ம்.